அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
அழுக்காணி சித்தரோட பாடையா. தாயை சதமென்று தந்தையாரை ஒப்பென்று மாயை கலவி வந்து மதிமயக்க மானேனடி மாயக் கலவி விட்டு மதியென்னை தீர்த்தார்கால் தாயும் சதமாமோ என் கண்ணம்மா தந்தையோரு மெய்யோமோ.
இந்த பூமியில் பிறந்த உடனே நான் என்ன நினைக்கிறேன், எங்கள் அம்மா தான் உண்மை அப்படின்னு தாயை சதமன்னு நினச்சிக்கினேன். எங்கள் அம்மா மட்டும் உண்மை இல்லை, என்னை பெற்ற அப்பனும் உண்மை தான் அப்படின்னு நினச்சிக்கிறேன். ஆனால் உண்மையான அப்பனையும் அம்மாவையும் நான் அறிய முடியல. அறிய முடியாமல் இந்த மாதிரி தோற்ற பொருளையே பார்த்து இதெல்லாம் சதம்னு இருந்தேன். ஆனால் இதையெல்லாம் நான் மறந்து உண்மையான தாயும் தகப்பனும் நான் பார்ப்பனும், எப்போ பார்ப்பனோ, என் தாயே நீ எனக்கு அதுக்கு வழிகாட்டேன் அப்படின்னு அழுகணி சித்தர் சொல்கிறாருமா.
பட்டணத்தை ஆளுகின்ற பஞ்சவர்ண ராசாக்கள் விட்டு பிரியாமல் வீரியங்கள் தாம் பேசி விட்டு பிரிந்தாரே வேறுபடுங்கால் பட்டணமும் தானறியேன் என் கண்ணம்மா படைமன்னர் காண்பேன்.
பட்டினம்ன்றது இந்த உடல்.
மண்ணிருக்கும்.
இந்த உடல்ல 5 பேர் ஒத்தனை ஒருத்தன் வாதம் பண்ணின்னு இருக்கிறான். நான் பெரிய ஆளு, நீ பெரிய ஆளு நீட்டு. ஆனால் நான் அதையும் பார்த்துக்கின்னு சகச்சிக்கின்னு நிற்கிறேன்னு. ஆனால் இது உண்மையை அறியும் போது இந்த 5 பேரும் இல்லை, என் உடம்பும் சதம் இல்லை, தெய்வம் மட்டுமே சதம்ன்றாருமா. சொல்லுமா, சொல்லு.
14வது பாடல். உச்சிக்கு கீழடியோ ஊசி முனை வாசலுக்குள் மச்சுக்கு மேலேறி வான் திறந்து தானோடு கச்சை வடபுரியும் கயலூர் பாதையிலே வச்சி மறந்தாலோ என் கண்ணம்மா பாகமாசம் மானினடி.
மகமோசம் ஆனேனே ஆனேனே அப்படின்றார. இந்த ஆளுக்கு வேற வேலையே இல்லைம்மா. உச்சிக்கு கீழே உள்நாக்கு மேலே மனுஷனுடைய உயிர் இருக்குது. எங்க இருக்குது?
உச்சிக்கு கீழே.
உள்நாக்கு மேலே மனுஷனுடைய உயிர் அங்கே தான் இருக்குது. அப்போ பல இதில் சொல்லியிருக்கிறேன் நான். மனுஷனுக்கு உடம்பெல்லாம் இயங்குது, உணர்வுகள் இருக்குது. இந்த உணர்வுக்கு காரணமாக இருந்தால் தன்னுடைய உயிர். தன்னுடைய உயிர் எங்கே இருக்குதுன்னா உச்சிக்கு மேலேயும் உச்சிக்கு கீழேயும் உள்நாக்கு மேலேயும் வெச்ச விளக்கு எரியுதடி. அச்சுள்ள விளக்கு எண்ணெயும் இல்லை தண்ணீரும் இல்லை போக வழியும் இல்லை சிக்குது சிக்குது வாழை பெண்ணேனார் மதுரை வாழைச்சாமி. அப்போது இது வெளியே போக முடியல, அதை எண்ணெய் ஊற்றியும் எரிய வைக்கல, தண்ணி ஊற்றியும் எரிய வைக்கல, தானாக எரிஞ்சுக்கினுக்குது. அந்த தானாக எரியிற வரைக்கும் தான் மனிதன் சுற்றி ஓடி ஆடி பாடி ஆயிரம் வீரியங்கள் பேசி விழுந்துடுவான். ஆனால் அந்த விளக்கு உள்ளே இருக்கிற வரைக்கும் அவனுடைய ஆட்டம் பாட்டமெல்லாம் நடக்கும். அந்த விளக்கு வெளியே போச்சுன்னா இவன் போனோம்ன்ற பேர் வந்துடும், மனிதன்ற பேர் போய் போனோம்ன்ற பேர் வந்துடும். இதையெல்லாம் மறந்துட்டு இந்த பாழா போன மனிதன் எதை எதையோ தேடின்னு திரியிறானே, தான் யாரு, தான் உயிர் யாரு, கடவுள் யாருன்னு அறிய முடியாம வாழறானே, இவன் எதுக்கு இந்த பூமியில பிறந்தான்றாருமா.
ஆத்மானம் சாமி.
ஐயா, போன பிறவியில் நான் பாவம் செஞ்சேன். போன பிறவியில் பாவம் செஞ்சுட்டு இந்த பிறவியில் மறுபடியும் மனிதனாக பிறந்துட்டேன்.
ம்
இனிமேல் எனக்கு இந்த பிறவி வேணாம். இந்த இன்பமும் வேணாம், துன்பமும் வேணாம், என்னை சொந்தமும் வேணாம், பந்தமும் வேணாம்.
ம்
இந்த பிறவி வேணாம். அடுத்து நான் பிறக்கக்கூடாது. நான் அதுக்கு என்னையா பண்ணணும்?
இந்த பிறவியில் உனக்கு விதிக்கப்பட்ட எல்லாத்தையும் நீ சிரிச்ச முகத்தோடு அனுபவிக்கணும்.
ம்
அனுபவிச்சா உனக்கு பிறவின்றதே தீர்ந்துடும்.
ம் ம்
அது யாரால் அனுபவிக்க முடியும்? இப்போ நான் வார்த்தையில் சொன்னது ஈஸியான வார்த்தை.
ஆமாம்.
இது நடைமுறை வாழ்க்கையில் நான் சாத்தியப்படுமான்னா ரொம்ப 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 கஷ்டம். அப்போ இதை யார் வாழ்ந்திருக்காங்க? எனக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் நான் சாப்பிட்றேன்.
ம்
எது கேட்டு கேட்டு ஹோட்டலுக்கு போகிறோம், எனக்கு அது வேணும் இது வேணும் கேட்டு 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 சாப்பிட்றேன்.
ம்
அப்போ எனக்கு பிடிச்ச விஷயம் தான் சாப்பிட்றேன்.
சாப்பிட்றோம்.
அதே விஷயம் அடுத்த செகண்டு வாமிட் பண்ணிட்டேன்.
ம்
இப்போ நான் சாப்பிடும்போது எவ்வளோ பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்டேன்.
பிடிச்சிருக்கு. ஆமாம்.
இப்போ நான் வாந்தி எடுக்கும் போது பார்க்கும்போது எப்படி இருக்கும்?
5000 ரூபா இருக்கும்.
அதே பிடிச்ச மாதிரி இருக்குமா?
இருக்காது.
அதே பொருள் தான்.
ஆமாம்.
அப்போ மாறுது.
மாறி
ஒரு செகண்டில் மனசு மாறினா மாதிரி உன் மனசு இந்த உலகத்தை வெறுத்தா உனக்கு பிறவி இந்த பிறவியிலே அழிஞ்சிரும்.
மாறி ரொம்ப குழப்பம்.
எது உனக்கு பிடிச்சதோ அதை உன் மனசு வெறுத்ததுன்னா,
ஆ ஆ ஓ
எனக்கு சொந்தம் வேணும், பந்தம் வேணும், எனக்கு காசு பணம் வேணும், நான் இங்கே சுகமாக வாழறதுக்கு எல்லாத்தையும் செஞ்சிருவேன், ஆனால் எனக்கு பிறவி மட்டும் இன்னொரு பிறவி வேணாம் அப்படின்னா அது நியாயமாக இருக்குமானா நியாயம் இல்லை.
ம் ம்
அப்போ ஏற்கனவே பண்ணதுக்காக நான் இங்கே பிறவி எடுத்துட்டேன், இப்போ என்ன பண்ணலாம், நான் இதெல்லாம் தப்பிச்சு போகணும், என்ன பண்ணலாம், இன்னொரு பிறவி எனக்கு வேணான்றது தான் எல்லாரோட ஆசை.
ம். தப்பிச்சு போகணும். வேணாம். ஆமாம்.
ஆனால் இங்கே பண்ணுறதை நிறுத்துறாங்களான்னா யாரும் நிறுத்துறதே கிடையாது.
நிறுத்துறதில்ல. அதான் பெருசாக இருக்கு.
ஆசை மட்டும் ஒரு ஞானியோட ஆசை தான்.
ஆமாம்.
ஞானி என்ன பண்ணுவாங்க, பிறவி வேணான்னு கூட சொல்ல மாட்டாங்க.
ம்
நான் பிறக்கிறேன்ப்பா, மறுபடி பிறந்தா கூட தயவு செஞ்சு நீ என்னை ஏற்றுக்கோ, என்னை வந்து நீ காட்டி காப்பாற்றணும்.
ம் ம்
அங்கே என்ன பண்ணுறாரு, யாரு பேரு இவரு சுந்தரர், கைலாயத்தில் பூ பறிச்சுன்னுக்கிறாங்க.
ம் ம்
பூ பறிச்சுன்னுக்கிற போது என்ன பண்ணுறாரு, அங்கே இருக்கிற அங்கே வந்த பெண்களை மலர் பறிக்கிறாங்க சிவபெருமானுக்காக. அப்போ வந்த பெண்கள் மேலே இவர் ஆசைப்படுறாரு.
ம் ம்.
ஆசைப்பட்டவொடனே யாரு, சுந்தரர் எங்கே இருக்காரு, கைலாசத்தில் இருக்கிறாரு.
சுந்தரர். ம்.
கைலாசத்துக்கு போனவருக்கு ஆசை வரலாமா?
வரக்கூடாது.
வரக்கூடாது. ஆனால் வந்துச்சு.
ம்.
இது அங்கே ஒருத்தர் பார்த்துன்னு தானே இருக்கிறாரு.
ஆமாம்.
அவர் என்ன பண்றாரு, சுந்தரா ஆசை உனக்கு இந்த இடத்துல வந்திருக்க கூடாது, வந்துடுச்சு. அப்போ இந்த ஆசைக்கு வந்தது இல்லையா, இதுக்காக உனக்கு ஒரு பிறவி கொடுக்குறேன்,
ம் ம்
நீ பூலோகத்துக்கு போ. நீ இங்க யார் மேல ஆசைப்பட்டியோ அவங்க ரெண்டு பேருமே அங்க இதோ வருவாங்க, என்ன ஆவாங்க, பெண்களா பிறப்பாங்க.
ம். பெண்ங்க பாருங்க.
அவங்கள போய் நீ கல்யாணம் பண்ணு, சந்தோஷமா இருந்துட்டு அப்புறமா என்கிட்ட வா.
ம் ம்
ஏன் இந்த மனசுல நீ ஆசை வந்ததுக்கு அப்புறம் நீ அனுபவிக்கலைன்னா திருப்பி அதுக்கு நீ பிறவி எடுத்தே ஆகணும்.
ம்
நீ கடைசி வரைக்கும் என்னை வந்து சேரவே முடியாம ஒரு சூழ்நிலை வந்துடும், அதுக்கு நீ பிறவி எடுத்து அதை அனுபவிச்சு முடிச்சுட்டு வான்றாரு. ஆனா சுந்தரர் சும்மா இல்லை, சுந்தர் ரொம்ப உஷாரான ஆளு. அப்போ அவர் என்ன பண்றாரு, நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், கைலாசம் வந்ததுக்கு அப்புறம் கூட எனக்கு ஆசை வந்தது, நான் பெஞ்ச பாவம், என் மனசுல அப்படி ஒரு எண்ணம் வந்துச்சு.
ம் ம் ம்
ஆனா நான் தப்பு பண்ணிட்டேன், நீ எனக்கு அப்பன், நீ எனக்கு அப்பன், நான் இந்த உலகத்துல போனா என்ன ஆகுன்றது எனக்கு தெரியும்.
ம்
இந்த உலகம் உன்னை மறக்க வச்சு என்னை வேற வேற பாதையில கூட்டும் போயிடும்.
ம் ம்
ஆனா நீ என்னோட அப்பா, நீ ஞாபகம் வச்சுக்கோ, இது ஒரு வாக்கு வாங்கிக்கிறேன், நான் அப்படி உன்னை மறந்துட்டு போற சூழ்நிலை வந்தா நீ என்னை எப்படியாச்சும் வந்து காப்பாத்திடணும்
ம். ஆ ஆ ஆ.
அப்படின்னு என்ன பண்றாரு, ஒரு வாக்கு வாங்கி தான் பூலோகத்துக்கே வராரு.
வர.
அப்ப இங்க பிறந்துட்டாரு. கல்யாணம் காட்சியில் நடக்கும்போது என்ன பண்றாரு, சிவபெருமான் வந்து, டேய் உன் பரம்பரையே எனக்கு அடிமைடா, நீ என்னடா கல்யாணம் காட்சியெல்லாம் பண்ற, அடிமைக்கு ஏத்துறா கல்யாணம், கிளம்பு அப்படின்னு என்ன பண்ண கல்யாணத்தை நிறுத்தி கூட்டும் போறாரு.
ம். ஆ.
ஏன் கைலாசத்துல அங்க வாங்கின வாக்கு இங்க சிவபெருமான் வராரு.
ம்
புரியுதா? அப்போ நமக்கு முன்னாடி எல்லாரும் கதை கதையா சொல்லி வச்சுக்கிறாங்க, யாரை பிடிச்சா உனக்கு பிறவி இருக்காது, அவனை போய் பிடி.
ம் ம்
அவனை பிடிக்காம இந்த உலகத்துல இருக்கிற சொந்தம் பந்தம் எல்லாத்தையும் பிடிச்சிக்கின்னு, ஆனா பிறவி மட்டும் எனக்கு வேணாம் வேணான்னா அது சாத்தியமே இல்லை. அப்ப இங்க பிறவி வந்துட்ட, விழுந்துட்ட, வேற வழியே கிடையாது. அப்ப வந்துட்டியா, இங்க என்னென்ன கிடைக்குதோ அதை நீ சந்தோஷமா அனுபவிக்க கத்துக்க.
ம்.
எது மேல நீ வெறுப்பு காட்டாத. அதுதான் கிருஷ்ணர் சொல்றாரு. யாரு? அர்ஜுனன் கிட்ட சொல்றாரு, எதிரில் இருக்கிறவன் உன் சொந்தக்காரன், நீ மயங்கி நின்றுட்டனா இது நீ அதுக்கப்புறம் நீ அவனை சாவச்சா அந்த பாவம் எல்லாம் உனக்கு வந்து சேரும். உனக்கு நடந்த இந்த துன்பம், உனக்கு நடந்த இந்த வேதனை உலகத்துல யாருக்கும் வரக்கூடாதுன்னா எதிரில் நிற்கிற எல்லாரையும் நீ அழி. யாருக்காக? உலகத்துக்காக நீ அவங்கள கொன்னனா எந்த பாவமும் உனக்கு வராது.
ம்.
ரெண்டுமே அங்க மரணம் தான் நடக்க போகுது. ஆனா இந்த மாதிரி யோசனையோட நீ பண்ணும்போது உனக்கு பாவமும் கிடையாது புண்ணியமும் கிடையாது, செயல் மட்டும் நடக்குது. எல்லாமே என்ன வந்து சேர்ந்துடும்டா. அப்ப எல்லாத்தையும் நீ எனக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு செயலை மட்டும் நீ செஞ்சுக்கினே போனா எந்த பாவமும் இல்லை எந்த புண்ணியமும் இல்லை, நீ வந்து என்னை சேர்ந்துருவேன்னு எங்க பகவத்கீதையில சொல்றாரு.
அது இல்லை.
அந்த போராட்ட காலத்துல அவர் வந்து அதை சொல்றாரு. அப்போ இதுவும் எது? அதே குருச்சத்திரம் தான், அதே பாண்டவர்களும் கௌரவர்களும் தான் இங்க நடக்குது.
குடிச்சது.
பாண்டவர்கள் யாரு? இங்க இருக்கிற 5 பேர் தான் பாண்டவர்கள்.
ம்.
இந்த புலன்கள் வழியா அந்த மனம் போறது, மனம் தான் கௌரவர்கள். அவன் 1000 100 பேரா வந்து நிக்கிறான் நமக்கு முன்னாடி.
ம்.
அப்ப இந்த பாண்டவர்களை அறிவை கொண்டு அந்த கௌரவர்களை ஜெயிச்சாங்கன்னா முக்தி இருக்குது. புரியுதா? அப்போ வரக்கூடியதை நான் இன்முகத்தோட ஏத்து இந்த பிரிவுல நான் அனுபவிச்சு முடிச்சிடுறேன், அடுத்த பிறவி சுத்த பிறவியா போகணும், இல்லை பிறவியே வேணாம்னு நினைச்சாங்கன்னா அதுக்கு ஒரே வழி, ஞானிகள் எப்படி வாழ்ந்தாங்களோ அந்த மாதிரி ஒரு பாவனையில நான் வாழ்ந்துட்டேன்னா பிறவின்றது கிடைக்காது. ஞானிகள் எப்படி வாழ்ந்துருப்பாங்க? இந்த உலகத்தோட வாழ்ந்தா கூட எண்ணெயும் தண்ணியும் மாதிரி, தாமரையும் இலையும் மாதிரி அவங்க இருந்தாங்க, தண்ணியும் மாதிரி அவங்க இருந்தாங்க.
ஒட்டாத மாதிரியே.
ஆமா, ஒரு புளியங்காய் அப்படியே காயா இருக்கும்போது ஒட்டி தான் கிடக்குது.
ஆமாம்.
அது பழுக்க பழுக்க இந்த உலகத்துல இருந்து அவ தனியா, அந்த ஓடு தனியா, பழத்துல இருந்து தனியா போயிடுற மாதிரி இவங்க மனம் பழுக்க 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 இந்த உலகத்துல இருந்து உலகத்துல வாழ்ந்தாலும் அவங்களுக்கு அதுக்கும் உறவு இல்லாம ஆகிப்போச்சு. அந்த பாவனை நமக்கு வந்தா அந்த நிலை வரும். இப்போ ஒரு குழந்தை இருக்கு, ஒரு குழந்தை கையில ஒரு பொம்மை கிடைச்சிட்டுன்னு வச்சுக்கேன், அது யார் கேட்டாலும் கெஞ்சி கேட்டாலும் கொடுக்காது, 4 சாத்து சாத்தினாலும் அது கொடுக்காது.
ம்.
ஏன்? அது வந்து அதுதான் எல்லாமே அப்படி உலகமே அதான் மாதிரி அந்த பொம்மையை பிடிச்சி வச்சிச்சு.
ஆமாம் ஆமாம்.
அவ்வளோ பிடிச்சி வச்சிருந்தது. அம்மா அடித்தாலும் கொடுக்கல, அம்மா கெஞ்சி கேட்டாலும் கொடுக்கல, இன்னொரு குழந்தை கேட்டாலும் கொடுக்கல, யார் கேட்டாலும் கொடுக்காத ஒரு பொருள் நல்லா தூங்குது. அது வரைக்கும் இறுக்கி வச்சிருந்த பொருள் நல்ல தூக்கத்தில் அது தன்னை மறந்து வெளியிடுது. அந்த கையை விட்டு அந்த பொம்மை போகுது, அதை பற்றி கவலை இல்லாமல் அது தூங்குது.
தூங்குது.
இந்த பக்குவம் நமக்கு வந்ததுன்னா
ம்.
எல்லாத்துக்கும் நம்ம பிடிச்சி வச்சுனுங்கும் போது பாவ புண்ணியம் வந்துடும். எதையுமே பிடிக்காம நம்ம இருந்துட்டோம்னா பாவ புண்ணியம் வராமல் எல்லாமே அழிஞ்சிரும். அவன் தான் பிறவி இல்லாத ஒரு நிலைக்கு போவான்.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.